மான்கள் போன்ற பலகீனமான விலங்குகள் அதனுடைய குளம்புகள் கெட்டியா இருக்கும். இறைவன் எவ்வளவு பெரிய கருணையாளன் பாருங்க. சிங்கம், புலி, கரடி போன்ற இந்த கொடிய விலங்குகள் நாம சொல்றோமே, அதனுடைய பாதங்கள்லாம் தொட்டு பாருங்க, மென்மையா இருக்கும், மென்மையா இருக்கும். அப்ப மெல்ல மெல்ல தன் இரையை தேடி போகிற இந்த விலங்குகள், சிங்கம், புலி, கரடி எல்லாம் போகிற பொழுது ஏதாவது ஒரு மான் பார்க்கும். பார்த்து விட்டு போகிற பொழுது வேட்டையாடுவதற்கு ஒரு மிருகம் வருகிறது என்ற செய்தியை அது ஓடுகிற பொழுது தன் இனத்தை சார்ந்த பலகீனமான விலங்குகளுக்கு தன் குளம்பின் ஒலியால் அந்த இனத்தை பாதுகாப்பதற்காக அது ஓடிக்கொண்டே இருக்கும். பாம்பு ஒன்ன தேடி ரூம் நம்பர் நூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு தெரிஞ்சு இவர் இல்லையா இவர் இவர் அப்படின்னு தேடி வந்து எந்த பாம்பும் கொத்துறது இல்லை. எந்த பாம்பாவது தேடி வந்து கொத்துகிறதான்னா இல்லை. பாம்புக்குள்ள ஒரு குணம்னா அது தானே தன்னுடைய இருப்பிடத்தை வைத்துக் கொள்ளாது, கரையான் புற்றெடுக்க பாம்பு போய் தங்கும். ராமன் ஆட்சிக்கு வர வேண்டிய இடத்தில் தன் பிள்ளை தங்கச் செய்வதற்கு முயற்சி செய்கிறாள் என்கிற காரணத்தினால் நாகமெனும் கொடியாள் என்று அவன் தொடங்குகிறான். ஆனால் பாற்கடலைப் போல பவித்திரமாக இருந்த நம்முடைய கைகேயி பாற்கடலை யாரை வச்சு கடைஞ்சது? மந்தரமலையை மத்தாக வைத்து கடைந்தது. கைகேயி என்கிற பாற்கடலை மந்தரை தான் கடைந்தாள்,
ஆமாம், அருமை அருமை.
மந்தரை தான் கடந்தாள். ஆனா கவிச்சக்கரவர்த்தி என்ன பதில் சொல்றா? அரக்கர் பாபமும் அல்லவர் இயற்றிய அறமும் துறக்க துரத்த நல் அருள் துறந்தனள் தூ மொழி மடமான்.
தூமொழி மடமா.
கடைசியில பாதிக்கப்பட்ட ராமன் என் தெய்வமும் மகனும் தாயும் மகனுமாய் வரம் தருகன்னு தசரத சக்கரவர்த்திலே ராமன் கேட்கிற பொழுது முதலில் நஞ்சு புறப்பட்டு வந்தது தன்னுடைய பிள்ளைக்கு ஆட்சி கேட்பதாக, ராமனை காட்டுக்கு அனுப்புவதாக அந்த கொடிய கருத்து நஞ்சை போல இருந்த காரணத்தால் நாகம் என்று தொடங்கியவன் கடைசியில் ராகவன் அமுதம் என்கிற ராமாயணத்தை விளைவித்ததே இந்த பாற்கடல் என்று சொல்ல வருகிறார்.